ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தனது ராஜினாமாவுக்கு அமெரிக்காவே காரணம் என வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா கூறியதாக செய்தி வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் அவாமி லீக் அரசு கொண்டு வந்த இடஒதுக்கீட்டு கொள்கையை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உறுதி செய்ததை தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. இதனால் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்து இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதுகுறித்து ஷேக் ஹசீனா கூறியதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகையில், வன்முறை காரணமாக உயிரிழப்புகள் அதிகரிக்கக்கூடாது என்ற காரணத்தால் நான் ராஜினாமா செய்தேன். எதிர்க்கட்சிகள் மாணவர்களின் பிணங்களின் மீது ஏறி பதவிக்கு வர துடிக்கிறார்கள். நான் அதை விரும்பவில்லை. எனவே ராஜினாமா செய்துவிட்டேன். வங்கதேசத்தின் ஒரு பகுதியான செயின்ட் மார்டின் தீவுகளை அமெரிக்காவுக்கு கொடுத்திருந்தால் நான் பிரதமராக நீடித்திருப்பேன். ஆனால் வங்காள விரிகுடா அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்கு சென்றிருக்கும் என தெரிவித்துள்ள அவர் தனது மக்களுக்கு ஒரு செய்தியையும் கொடுத்துள்ளார். அடிப்படைவாதிகளை உங்களது சிந்தனையை ஆக்கிரமிக்க விடாதீர்கள். வங்கதேசத்தில் வன்முறையால் பல தலைவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாவதைக் கண்டு வேதனை அடைகிறேன். அவாமி லீக் விரைவில் மறுமலர்ச்சி அடையும். வங்கதேசத்தின் எதிர்காலத்திற்காக வேண்டுகிறேன். மாணவர்களை ரசாக்கர் என்று நான் கூறவில்லை. அவ்வாறு கூறியதாக திரித்து பரப்பப்பட்டுள்ளது. மாணவர்கள் தயவு செய்து முழு வீடியோவையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று ஷேக் ஹசீனா கூறியதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறினர்.